பட்டு வள்ளல் GM பிரேம்குமார் வாண்டையார் அவர்களை பற்றிய சிறுகுறிப்பு உங்கள் பார்வைக்காக. கடலூர் மாவட்டம் தில்லை சிதம்பரத்திற்கு அருகே உள்ள கவரப்பட்டில் வள்ளல் ஜி மாரியப்ப வாண்டையார் அவர்களின் தவ புதல்வராக 2/6/1952 GM Premkumar Vandaiyar பிறந்தார். எப்போதும் சிரித்த முகத்துடனும் சிங்கார புன்னகையுடனும் அனைவரிடத்திலும் பழகக்கூடியவர், விளையாட்டு வீரர். சின்னம் சிறு வயதிலேயே சேர சோழ பாண்டியர் வரலாறுகள் குறித்தும் பூலித்தேவர், சேதுபதி மன்னர், மாவீரர் மருது சகோதரர்கள், வீரமங்கை வேலுநாச்சியார் இவர்களது வரலாறு குறித்தும் தெரிந்து கொள்வதில் மிகவும் ஆர்வமாக இருந்தவர். படித்தும் கேட்டும் தெரிந்து கொண்டவர். இதன் காரணமாக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் GM Premkumar Vandaiyar அவர்களின் மனதில் வேரூன்றி வளர ஆரம்பித்தது. அனைத்து சாதி மத இன மக்களையும் பாகுபாடின்றி ஆதரித்து வந்தார். புதுக்கோட்டையில் முக்குலத்தோர் சங்க மாநாட்டினை ஜூன் 13, 14 1984 நடத்த ஏற்பாடு செய்து வந்தபோது தியாகராஜ காடுவெட்டியார், எக்ஸ் MLA Pudugai நகர் தந்தை, இவர் மாநாட்டை நடத்திட உதவி கேட்டு வள்ளல் VMG Mariappa Vandaiyar அவர்களை சந்தித்து உதவி கேட்டபோது வெள்ளித்தட்டில் 10,000 ரூபாய் பணத்தை வைத்து அளித்தார். ஆனால் தியாகராஜ காடுவெட்டியார் அவர்கள் வாண்டையார் புதல்வர்கள் ஒருவரை முக்குலத்து சங்கப்பணியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வேண்டிக் கொண்டதன் பேரில் தனது புதல்வர் திரு GM Premkumar Vandaiyar அவர்களை சமுதாய பணிக்காக அர்ப்பணித்தார். சமுதாயத்திற்கு தத்து கொடுக்கிறேன் என்று வள்ளல் சொன்ன நாள் முதல் முக்குலத்தோர் சங்க மாநில இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார் GM Premkumar Vandaiyar. 1984ஆம் ஆண்டு நடைபெற்ற புதுக்கோட்டை முக்குலத்தோர் சங்க மாநாட்டிற்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் பசும்பொன் சித்தர் உ முத்துராமலிங்க தேவர் பெருமகனாரின் நினைவாலயத்திற்கு புனித பயணம் 100க்கும் மேற்பட்ட வாகனங்களுடன் ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் 30ஆம் தேதி மேற்கொண்ட பெருமை GM Premkumar Vandaiyar அவர்களே சேரும். பசும்பொன் சமாதி என்பதை பசும்பொன் ஆலயம் எனவும் பேரணி என்பதை புனித பயணம் எனவும் மாற்றி அமைத்தவர். பின்பு ஏகமனதாக GM Premkumar Vandaiyar அவர்கள் தமிழ்நாடு முக்குலத்தோர் சங்க மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 30/10/1998 மதுரையில் தொடங்கப்பட்ட மூவேந்தர் முன்னேற்றக் கழகத்தின் முதல் தலைவராக GM Premkumar Vandaiyar தேர்ந்தெடுக்கப்பட்டார். தென் மாவட்டங்களில் திமுக அரசியல் செய்ய முடியாது என திட்டமிட்டு கவரப்பட்டு வள்ளல் சகோதரர்களை கொலை குற்றம் சாட்டி கைது செய்து சட்டத்திற்கு புறம்பாக சிறையில் அடைத்தது. ஏறத்தாழ 2 ஆண்டுகள் ஜாமீனில் கூட விடாமல் இருதய சிகிச்சை செய்து கொண்ட திரு GM Premkumar Vandaiyar அவர்களின் உடல் நலம் கெட்டு ஜாமீனில் வெளிவந்த பின்பு ஏற்பட்ட விபத்தினால் தாங்க முடியாதபடி உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்ததால் அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த மூவேந்தர் முன்னேற்றக் கழகத்தின் முதல் தலைவர் கவரப்பட்டு வள்ளல் திரு GM Premkumar Vandaiyar அவர்கள் 6/7/2001 அன்று அமரராகிவிட்டார். சிறைச்சாலையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்தது முதல் சமுதாய பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தானே தலைமை பொறுப்பேற்று மூவேந்தர் முன்னேற்றக் கழகத்தை வழிநடத்தினார். 2001 தேர்தலில் முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் சிதம்பரத்தில் இவரை சந்தித்து தேர்தலில் அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தமிழ்நாட்டில் பல தொகுதிகளுக்கு சென்று பல நாட்கள் கூட்டணி கட்சி என்ற முறையில் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர்களுக்கும் மற்ற அதன் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கும் தாம் சொந்த செலவில் ஆதரவுகளை தேடி பிரச்சாரம் செய்து வேட்பாளர்கள் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற காரணமாக இருந்தவர். அமரர் GM பிரேம்குமார் வாண்டையார் அவர்கள் வகித்து வந்த பொறுப்புகள் 1975 முதல் 2001 வரை கவரப்பட்டு பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர், 1986 1991 வரை கவரப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர், 1984 தமிழ்நாடு முக்குலத்தோர் இளைஞரணி தலைவர், 1997 தமிழ்நாடு முக்குலத்தோர் சங்க தலைவர், 1998 மூவேந்தர் முன்னேற்ற கழக தலைவர். பொதுவாக உட்பிரிவுகளை பெரிதுபடுத்தி உணர்வுகளை துண்டாட நினைக்கும் சமுதாய தலைவர்கள் மத்தியில் கவரப்பட்டு சகோதரர்கள் வாண்டையார் சகோதரர்கள் கள்ளர் பிரிவில் பிறந்து அகமுடையார் இனத்தில் பிறந்த மாமன்னர் மருது சகோதரர்களின் அடைமொழி தாங்கி மறவர் இனத்தில் பிறந்த தேவர் திருமகனாரின் நினைவாலயத்திற்கு 1984 முதல் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கானவருடன் பவனி வந்து புகழஞ்சலி செலுத்துவதை பாராட்டியவர்கள் பலர். வாழ்க கவரப்பட்டு வள்ளல் அன்னதான சக்கரவர்த்தி GM Premkumar.